ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஸ்ரீமதி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, துரிதமாக செயல்பட்ட ஆம்புலன்ஸ் அபுதாகிர் அவர்களை பற்றி தான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம you can win சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியில் வசிக்கும் இவரை தெரியாதவர்கள் இல்லை என்றே குறிப்பிடலாம். காரணம், தற்போது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளராக பொறுப்பேற்றிருக்கும் இவர் எதிர்நீச்சல் போட்டு பல சேவைகளை செய்தவர். அப்படி என்ன சேவை செய்தார் இவர் என கேட்க தோன்றுகிறதா? வாருங்கள், அவரின் சில சாதனை சேவைகளை பகிர்ந்து கொள்ளலாம். அபுதாஹிர் என்ற பெயர் கொண்ட இவரை ஆம்புலன்ஸ் அபுதாஹிர் என்று கூறினாலே தெரியும். அந்த அளவுக்கு பிரபலமான மனிதர். கொரோனாவிலும் கொரோனாவிற்கு முன்னும் கொரோனாவிற்கு பின்னும் இன்று வரை மக்கள் மனதில் தனி இடம் பிடித்தவர். ஏழை பணக்காரன், இந்து முஸ்லிம் என எந்தவித பாகுபாடு இல்லாமல் பழகக்கூடியவர். பிறப்பு முதல் இறப்பு வரை இவரின் சேவை மகத்தானது. பிரசவமா? அழைத்து செல்ல கூப்பிடுங்கள் ஆம்புலன்ஸ் அபுதாகீரை. உடல்நிலை சரியில்லையா? கூப்பிடுங்கள் ஆம்புலன்ஸ் அபுதாகீரை. இறந்து விட்டாரா? அடக்கம் செய்ய வேண்டுமா? கூப்பிடுங்கள் ஆம்புலன்ஸ் அபுதாகீரை என மனிதர்கள் மத்தியில் இடம் பிடித்தவர். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தனி மனிதனாக செய்யும் சேவைகள் எண்ணிலடங்கா. கொரோனாவில் உலகமே உருண்டோடினாலும் தன் கடமைகளை சரியாக செய்யும் இவர் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, இந்து கிறிஸ்டின் போன்ற யாராக இருந்தாலும் கூப்பிட்டவுடன் ஓடி வருபவர். அது அனாதையாக இருந்தாலும் சரி, அழுகிய நிலையில் இருந்தாலும் சரி, தனி ஒரு மனிதனாய் மக்கள் மத்தியிலே விசாரித்து
இறந்துருக்காங்கல்ல, அவங்க என்ன ஆகுது உங்களுக்கு?
அம்மா. எனக்கு மனைவி சகிலா பானு.
அவங்க பேர்? உங்கள் பேர்?
காதர்.
சரி, இப்போ இவங்களை அடக்கம் பண்ணுறதுக்கு யார் இருக்காங்களா?
யாரும் இல்லைங்க.
இப்போ நான் எங்கள் ஜமாத்தில் அடக்கம் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணி அல்ஹம்துலில்லாஹ்.
அதில் எதுவும் உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லையா?
ஆச்சா பண்ண நாங்களே அனாதை.
சரி இன்ஷா அல்லாஹ்.
முஸ்கின் தான்.
சரி சரி இன்ஷா அல்லாஹ். இப்போ எங்கள் ஜமாத்தில் அடக்கம் பண்ணுறது உங்களுக்கு எந்த ஆப்ஷ ஆட்சேபனும் இல்லை.
ஆபீஸ் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக அடக்கம்னா போதும்.
சரி இன்ஷா அல்லாஹ். சரி இன்ஷா அல்லாஹ்.
ஆளை தாங்க.
சரி இன்ஷா அல்லாஹ்.
நல்ல முறையில் அடக்கம் செய்து கொடுப்பது போன்ற பணிகளை செய்யும் இவரை பாராட்டி மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் எம் ஹெச் ஜவாஹிருல்லா அவர்கள் சிறந்த சமூக சேவை விருது மற்றும் எஸ்டிபிஐ கட்சி, பள்ளப்பட்டி எக்கனாமிக் சேம்பர் போன்ற அமைப்புகள் சிறந்த விருதுகளை வழங்கி கௌரவித்தனர். மேலும் இவர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கட்சியில் நகர செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு இவரின் சேவைகள் இன்னும் அதிகமாகவே தொடர்கின்றன. குறிப்பாக இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், அது மட்டுமல்லாமல் சில சேவைகளை சத்தம் இல்லாமல் செய்து வருகிறார். வாழ்த்த வயதில்லை இவரை பற்றி கூறுவதற்கு. கரூர் மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி தலைவரும் இருபத்தி ஆறாவது வார்டு சாதனை councillor Haji S M Shahul Hameed மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக பள்ளப்பட்டி நகர தலைவர் ஜவ்வாஸ் ஜாபர் அலி மற்றும் பொருளாளர்கள், செயலாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட அனைவரும்.
ஆ அர்ப்பணிப்பில் மக்களுக்காக, ஆ ஆற்றல் மிக்க வல்லவரே, ஈ இயல்பு குணம் படைத்த, ஈ ஈடுபாடுள்ள சேவையரே, உ உறக்கத்தை துளைத்துவிட்டு, ஊ ஊக்கமாக செயல்பட்ட, ஏ எழுச்சிமிகு இளைஞரே, ஏ ஏழைகளின் வாழ்விலும், ஐ ஐயம் இல்லாத மனதை தொட்டவரே, ஓ ஒற்றை தலைவனாய், ஓ ஓட்டிய வண்டியினிலும், ஔ ஔடதமாய் இருந்தவரே, அக் எக்கு போல் அல்லவா நம் மண்ணின் மைந்தர் என்று உயிரெழுத்து பனிரெண்டு எழுத்திலும் ஒவ்வொரு எழுத்தையும் கவிதை நயத்துடன் இவரை வாழ்த்தியது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நம் முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் ஐயா கூறியதைப் போல் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்கிணங்க இவரும் வரும் காலத்தில் பள்ளப்பட்டி வரலாற்றில் நிச்சயம் இடம் பிடிப்பார் என்று பொதுமக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நன்றி, வஸ்லாம்.